Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் Oppanakara ஸ்ட்ரீட்ல லொக்கேட் ஆயிருக்கிற சென்னை சில்க் தாங்க வந்திருக்கோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை சில்கில் எக்கச்சக்கமான புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நிறைய முகூர்த்தம் சீசன்ஸ்லாம் முடிஞ்சுது. அதை தவிர ஓணமும் முடிஞ்சுது. ஸோ அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய புது கலெக்ஷன்ஸ்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. அதை தவிர இப்போ திருப்பியும் திவாலி எல்லாம் வரப்போகுது இல்லையா? அடுத்தது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபெஸ்டிவல் சீசன்ஸ் தான். அதுக்கு தகுந்த மாதிரி அழகான கலெக்ஷன் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் கொண்டு வந்திருக்காங்க. தீபாவளிக்கு இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கிராண்டான சாரீஸ் எல்லாம் காட்டுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு பட்டு புடவை மாதிரி அழகான புடவை இன்னைக்கு நான் காட்ட போறேன். ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸுங்க. ஸோ நான் ப்ரைஸை ஃபர்ஸ்ட் சொல்லலை, நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, அதிசயப்பட்டுருவீங்க. அவ்வளோ கம்மியான ப்ரைஸ்ல இந்த சாரீஸ் எல்லாம் இருக்குங்க. ஸோ அழகான ப்ளூ வித் கிரீன் தான் பாக்குறீங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பாருங்களேன், வெறும் நானூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் அப்படின்னா நம்புவீங்களா? பார்க்க அப்படியே ஒரிஜினல் பட்டு புடவை மாதிரியே இருக்குங்க. நான் சொல்றது கலர் மட்டும் கிடையாது, அந்த ஃபேப்ரிக்கே பார்த்தீங்கன்னா ஒரு soft silk ரேஞ்சுக்கு அவ்வளோ சாஃப்டா, அவ்வளோ ஃப்ளெக்சிபிளா, அவ்வளோ நல்லா இருக்குங்க. சொல்ல வேர்ட்ஸே இல்லைங்க, செம்ம அழகா இருக்கு. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீஸ், கலர்ஸ் எல்லாம் வரும் பாருங்களேன், செம்மையா இருக்குங்க. ஆன்லைன் பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். ஆன்லைன் பர்ச்சேஸ்க்கான நம்பர் நம்ம வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு. அந்த நம்பர்ல நீங்க ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது அழகான சில்வர் வித் பிங்க்ல பீகாக் டிசைன் போட்ட மாதிரி சாரி ஃபைவ் நைன்டி ஃபைவ் மட்டும்தான். ஸோ இதில் எக்ஸ்ட்ராவாக அந்த பீகாக் பிரிண்ட் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அதை தவிர இந்த பார்டர் பாருங்க எவ்வளோ பெருசு, கிராண்டான பல்லு கொடுத்துருக்காங்க. கலர் முக்கியமாக பாருங்களேன், அழகாக ஒரு ஹாஃப் ஒயிட் வித் உங்களுக்கு அழகான பிங்க். இதுக்காகவே அந்த பைசாங்க ரொம்ப சூப்பராக இருந்தது. நிஜமாவே இந்த ஒரு காஸ்ட் வந்து இந்த சாரிக்கு ரொம்ப கம்மி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் வித் கிரீன். அது என்னமோ தெரியலங்க, இந்த மஸ்டர்ட் வித் கிரீன் ரொம்பவே பட்டு சாரி மாதிரியே இருந்தது எனக்கு. எல்லா சாரியை விட இந்த கலர் காம்போ பார்த்தீங்கன்னா இப்போ மட்டும் இல்லை, இதே சாரி நான் திருப்பி ப்ரீவியஸாக ஒரு வீடியோ கூட போட்டிருப்பேன், அதுலேயும் பார்த்தீங்கன்னா இதே கலர் காம்போல காமிச்சிருப்பேன். எனக்கு இந்த சாரி ரொம்ப அப்படியே அச்சசல் பட்டு சாரி மாதிரியே இருக்குங்க. பட் ஃபோர் நைன்டி ஃபைவ் மட்டும் தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். நீங்கள் வேர் பண்ணிட்டு போனாலும் யாரும் இது வந்து ஒரிஜினல் பட்டு புடவை இல்லை அப்படிங்கிறது கண்டுபிடிக்க மாட்டாங்க. மினிமம் ஒரு செமி சில்க்குனாவது யோசிப்பாங்க, பட் அது கூட கிடையாதுங்க. வெறும் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ஃபேன்சி சில்க் தான் இது. பட் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன். இதே மாதிரி அடுத்தது இந்த சாரியும் அப்படிதாங்க. அடுத்தது கிரீன் வித் இது கூட காட்டுவேன், அதுவும் அப்படிதான். அடுத்தது இது பாருங்க, பீச்ல பாத்தீங்கன்னா டார்க் பர்பிள்ல உங்களுக்கு அழகான சாரி ஃபோர் நைன்டி ஃபைவ் தான். ஆல்மோஸ்ட் இன்னைக்கு காட்டுற எல்லா சாரீஸுமே பார்த்தீங்கன்னா four ninety five five ninety five அவ்வளோதாங்க. அதுக்கு மீறியெல்லாம் கிடையவே கிடையாது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர்லெஸ் சாரீ தான். நல்ல கிராண்டான பல்லு கொடுத்துருக்காங்க. பாடியில செல்ஃப் டிசைன்ல ஒரு கொடி பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரைப்டு பல்லு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸ்ட்ரைப்டு பல்லு பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ நீங்கள் வந்து இந்த வருஷம் யாருக்காவது கிஃப்ட், திவாலிக்காக கிஃப்ட் எல்லாம் நீங்கள் கொடுக்க போறீங்க சாரீஸ் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த டைப் ஆஃப் சாரீ வாங்கி கொடுங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணுவாங்க. அவ்வளோ அழகா இருந்தது. அடுத்து நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா அந்த கிரீன் வித் மஸ்டர்ட், அது இதுதாங்க. இதுவும் பார்க்கறதுக்கு எனக்கு அப்படியே ஒரிஜினல் சில்க் போலவே இருந்ததுங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். கலர் காம்பினேஷன் நான் சொல்லவே தேவையில்லை, நீங்களே பாருங்க. நல்ல ஒரு தங்க கலர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு கோல்டு வித் உங்களுக்கு கிரீனு, நார்மலாகவே பார்த்தீங்கன்னா க்ரீனுக்கு வந்து அந்த கோல்டு நல்ல காம்ப்ளிமெண்டிங்காக இருக்கும். அதனால தான் இதான் பிளவுஸுங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்ம பெரியவங்கள இருந்து நம்ம வரைக்கும் பட்டு சாரி பார்த்தீங்கன்னா க்ரீனில் தான் நிறைய வச்சிருப்போம். க்ரீன் தான் டக்குன்னு நம்மளை அட்ராக்ட் ஆகும் எல்லா கலரை விட. ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் தான் அந்த பட்டோட அந்த அந்த ஃபினிஷிங் அதெல்லாமே பளிச்சுன்னு தெரியும். அதனால தான் அதே போல தான் பார்த்தீங்கன்னா இது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ இதில் நிறைய கலர் காம்போஸ் கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஃபேன்சி ஃபேன்சி சில்க்குங்க. இது செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது நிஜமாக. யாராவது கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா அந்த சாரியை மறக்காமல் எடுத்துகிட்டு வாங்க இந்த தீபாவளிக்கு. அவ்வளோ கிராண்டாக ரொம்ப எல் ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கிராண்டான சாரீங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு. அடுத்தது இது பாருங்க, ஒரு சாண்டல் வித் டார்க் ரெட்டில் அழகான ஒரு சாரீ. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. இதில் ப்ளவுஸும் அட்டாச்சு எல்லாத்துக்குமே. ஸோ பாடி ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு ரெக்டாங்கிள் பேட்டர்னில் பியூட்டிஃபுல்லாக உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. பார்டர்லெஸ் சாரீ தான். பட் பல்லு பார்த்தீங்கன்னா கிராண்ட் பல்லு அண்ட் இதுதான் ப்ளவுஸாக வரும். டாட்டட் ப்ளவுஸ். இங்கே பாருங்களேன், இப்போ ஒரு டாட்ஸ் வச்ச மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் வருங்க. செம்மையாக இருக்குது. அடுத்து இது பாருங்க, அழகா இருக்குல்லங்க. பீகாக் டிசைனுங்க. ஃபுல்லாக பீகாக்ஸ் பார்த்தீங்கன்னா பல்லுல கொடுத்துருக்காங்க. புட்டாஸ் பார்த்தீங்கன்னா பிளவுஸ் ஃபுல்லாக வந்து புட்டாஸ் ஒர்க் இருக்கு. அதே மாதிரி சாரி ஃபுல்லாக ஒரு ரெக்டாங்கிள் டைப்ல ஒரு மாதிரி சரி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான சாரி. இதெல்லாம் பிரிண்ட் கிடையாதுங்க, கண்டிப்பா சரி தான், அதையும் நான் சொல்லிடுறேன். அடுத்தது blue with purple four ninety ஃபைவ்க்கான collection தான். இது பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு சரி ஒர்க் அண்ட் பல்லு ஃபுல்லாக கிராண்டான சரி ஒர்க்குங்க. இங்கே பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப அழகாக உங்களுக்கு ஜரி ஒர்க்கில் மேலே உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. நல்லா டார்க் பர்பிளில் பல்லு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைப்டு பல்லு தான். ரொம்ப சூப்பராக இருக்குது சாரி, ரொம்ப அழகாக இருக்குது. கலர் காம்பினேஷனுமே இது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு காட்டுற எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ அதான் நான் காமிச்சிட்டே இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த பியூட்டிஃபுல்லான ப்ளூ வித் நல்ல கேண்டி பிங்க்ல இந்த சாரீங்க. ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ்க்கான கலெக்ஷன் தான் இது. வந்து எனக்கு நே இது வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஆக்சுவலாக. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி ஃபுல்லாக அந்த ஒரு ஸ்கொயர் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஒரு பிங்க் அண்ட் கோல்டில் ஸ்கொயர் பேட்டர்னில் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க்ல வந்து ஜரி வச்ச பல்லு கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளெயின் பிளவுஸ் டாட்ஸ் வச்ச மாதிரி, அதுமாதிரி புட்டாஸ் வச்ச மாதிரி, ஜரி புட்டாஸ் வச்ச மாதிரி அழகான பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல கிராண்டான கலெக்ஷன் தான் இதுவும். செம்ம கிராண்டான கலெக்ஷன், ரொம்ப நல்லா இருக்கும். ஃபேன்சி கலர் இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பட்டுக்கே உண்டான கலர் தான், பட் ஃபேன்சியாக இருக்குது பார்க்கறதுக்கு. அந்த டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பாடி டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஃபேன்சியாக கொடுத்துருக்காங்க. அதாவது பட்டு சாரியிலே ஃபேன்சி சாரி இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் மாதிரி இருந்ததுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரெடிஷ்னலான ஒரு பட்டு புடவை மாதிரி தான். லைட் கிரீன் வித் டார்க் கிரீன்ல பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. இதுலயும் பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டான சாரி ஃபோர் நைன்டி ஃபைவ். பல்லு நல்லா கிராண்டா இருக்கு. பாடி ஃபுல்லா உங்களுக்கு கோல்டன் ஜரியில ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஃபிளாரல் ஒர்க்கு. ஸோ பாருங்களேன், செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்குங்க. சான்ஸே எல்லாம் ரொம்ப அழகா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. கலர் காம்போ முக்கியமா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நேர்ல பார்க்கும்போதே ரொம்ப சூப்பரா இருந்ததுங்க. இந்த கலெக்ஷன்ல எல்லாமே சூப்பர் தாங்க. பிளவுஸ் பாருங்க, அதை விட கிராண்டா டார்க் நல்ல ஒரு டார்க் கிரீன்ல பார்த்தீங்கன்னா புட்டாஸ், ஜரி புட்டாஸ் வச்ச மாதிரி பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக அந்த சாரி அட்டகாசமான கலெக்ஷன், செம்மையா இருந்துச்சு. இந்த சாரியில் நம்ம எங்கேருந்து பார்க்கணும்னா நம்ம சென்னை சில்கோட செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. பட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கிரவுண்ட் ஃப்ளோருக்கு இந்த சாரி எல்லாம் சாரீஸ் எல்லாம் ஒன்று லாஸ்ட்டாக நான் பார்த்துட்டு இருக்கும் போதே எடுத்துகிட்டு போய் அங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ட்ரன்ஸ் போன உடனேவே இந்த சாரியை நீங்கள் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு லிச்சி சில்க் மாதிரி இருக்குங்க. soft silk or litchi silk அப்படின்னு கேட்டிங்கன்னாவே தருவாங்க. அடுத்தது ஒரு ஆஷ் வித் உங்களுக்கு அழகான பீகாக் ப்ளூவில் பியூட்டிஃபுல்லான சாரீ தான். பல்லு பல்லு நல்லா கிராண்டாக இருக்குது. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரைப்டு ப்ளவுஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ப்ளூவில் வந்து ஒரு காப்பர் ஜரியில ஸ்ட்ரைப்டு ப்ளவுஸுங்க. பாடி ஃபுல்லாக ஒரு காப்பர் ஜரி தான் ஃபாலோ ஆகுது. செம்ம சூப்பரான ஒரு சாரி, ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு இங்கிலீஷ் கலர் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப மைல்டான ஷேடு நீங்கள் விரும்புனீங்கன்னா இதை நீங்கள் எடுத்துக்கலாம். நல்ல மைல்டு ஷேடுக்கு அந்த பீகாக் ப்ளூ நல்லா காம்ப்ளிமெண்டிங்காகவே இருந்துச்சு. ஸோ இது மாதிரி அழகாக இருக்குங்க எல்லா கலெக்ஷனுமே, ரொம்ப ரொம்ப சூப்பர் கலெக்ஷனுங்க. அடுத்தது இந்த saree fluorescent green with blue. இது வந்து ஒரு ஃபேன்சி காம்போ தான். இந்த கலரு ரொம்ப நல்லா இருக்கும். பட் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சல்வார் ஆகட்டும், ஒரு சாரி, நார்மல் சாரி எல்லாத்துலேயுமே இந்த கலர் ரொம்ப அழகாக இருக்கும். அடுத்தது எவ்வளோ கிராண்டான இந்த கலெக்ஷன் பாருங்களேன். ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ளாரல் ஒர்க், அவ்வளோ ரிச்சான சாரி பார்க்க இது ஒரு பனாரசி டைப்ல இருக்கு. இது வந்து எயிட் நைன்டி ருபீஸுங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல வெறும் ஃபோர் எயிட்டி சம்திங்க்கு இது கொடுக்குறாங்க. ஸோ இது ஜஸ்ட் அந்த ரேண்டமாக நான் பிக் பண்ணும்போது இது வந்துச்சு. கலர் காம்பினேஷன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுனால இது நான் காமிச்சிருக்கேன். ஃபுல்லாகவே நல்ல அழகான floral work, fluorescent yellow or green அப்படின்னு சொல்லலாம். அது வித் உங்களுக்கு ரெட், நல்ல ஒரு candy pink or Rani pink, pink pinkish red அப்படின்னு சொல்லலாம். செம்மையா இருக்குங்க. ரொம்ப கிராண்ட், நல்ல பளிச்சுன்னு நீங்க வைப்ரண்டான கலர்ல நீங்க வேர் பண்ண நீங்க பண்ண விரும்புறீங்கன்னா இந்த மாதிரி டைப்ல நீங்க எடுத்துக்கலாம். இது நிறைய கலர்ஸ் இருந்தது. பட் எனிவே ஜஸ்ட் நான் உங்களுக்கு ஒரு இதுல ரேண்டமா எடுத்து காட்டின சாரி தான் இது. ஸோ நெக்ஸ்ட் இது பாருங்க. இது வந்து நல்ல அழகான பிங்க் வித் ரெட், டிஃப்ரெண்டான காம்போங்க. பிங்க் வித் ரெட் அப்படிங்கிறது நம்ம அதிகமாக பார்க்காத ஒரு கலர் காம்போ அதில் கூட இருந்துச்சு. அதை தவிர லாவெண்டர், இப்போ ரொம்ப ட்ரெண்டியான லாவெண்டர். அப்பயே நம்ம பார்த்தோம் இல்லையா பீகாக் பிரிண்ட், அதே மாதிரி லாவெண்டர்ல உங்களுக்கு நேவி ப்ளூல காம்பினேஷன்ல செம்மையான சாரி. ஸோ இதே மாதிரி நிறைய காம்பினேஷன் பாருங்க. அடுத்த காம்பினேஷன் இது மாதிரி நிறைய கலர் காம்பினேஷன்ல இருக்கு பாருங்க. ஒரு பிங்க், அதாவது onion pink with maroon. So இந்த மாதிரி நிறைய காம்பினேஷன் இருக்கு. இது எல்லாமே சில்வர் சரிங்க. இது வரைக்கும் நம்ம காப்பர் சரி கூட பார்த்தோம் இதுக்கு முன்னாடி உள்ள சாரீஸ் எல்லாம். இது பாத்தீங்கன்னா ஃபுல்லா உங்களுக்கு சில்வர் சரி அண்ட் இதுதான் உங்களுக்கு பிளவுஸா வரும். பிளவுஸ் பாத்தீங்கன்னா ஒரு புட்டாஸ் போட்ட பிளவுஸ். பல்லு அண்ட் பார்டர் பாத்தீங்கன்னா நல்ல கிராண்டா இருக்கு. இந்த சாரிக்கு வந்து டபுள் சைட் பார்டர் இருக்கு. ஒரு சைடு நல்ல பெரிய பார்டர், ஒரு சைடு பாத்தீங்கன்னா குட்டி பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாவே உங்களுக்கு அழகா பீகாக்ஸ் இருக்கு. பல்லு கிராண்டான பல்லு, சில்வர் சரி, ரொம்ப அழகா இருக்கு சாரி பார்க்கறதுக்கு, அத்தனை பியூட்டிஃபுல்லா இருக்கு.
ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ். இந்த மாதிரி சாரியெல்லாம் உங்களுக்கு ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ் வரும். ஸோ இந்த தீபாவளிக்கு இதெல்லாம் புதுசாக கொண்டு வந்த சாரீங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா அந்த சாரியை பார்க்காம மட்டும் வந்துடாதீங்க. அவ்வளோ நல்லா இருக்குது. நான் சொல்கிறது ஃபேப்ரிக்கையும் சேர்த்து தான் சொல்கிறேன், டிசைன்ஸ் கலரை மட்டும் சொல்லலைங்க. அந்த ஃபேப்ரிக் அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த ப்ரைஸிங்க்கு எப்படிடா இதை கொடுக்குறீங்கிற அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு பர்சனலாக ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் நான் திருப்பி திருப்பி உங்களுக்கு இன்சிஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் என்ன மாதிரி பிடிக்கும். பாருங்கள், திருப்பி திருப்பி அதே எல்லோ வித் க்ரீனை எடுத்து எடுத்து வைக்கிறேன். ஏன்னா அது என்னோட ஃபேவரட்டாக போச்சு, அதனால தான். இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஹோப் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்றுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye bye.